ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கலாம், என்ன சமைக்கலான்னு. இது வெள்ளரி பிஞ்சு. இது வெயில் காலத்தில் இருக்கும். இது வந்து சாப்பிட்டா உடம்புக்கு குளுமை. இது வயிறு புண்ணெல்லாம் ஆற்றும். இதை வச்சு என்னென்ன செய்யலான்னு பார்க்கலாம். இதை வச்சு கூட்டு செய்யலாம், பச்சடி செய்யலாம், ஜூஸ் செய்யலாம். இப்போ இன்றைக்கி நம்ம பச்சடி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் சின்னதாக இருந்தால் அப்படியே தோலோடையே சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால தோல் மொத்தமாக இருக்கும். அதனால் நம்ம இப்படி தோலை வந்து சீவி வச்சுப்போம். இந்த மாதிரி சீவி வச்சுக்கலாம். சீவி வச்சுக்கிட்டு இதை இப்போ ஒரு கத்தியால் சின்ன சின்னதாக கட் பண்ணிப்போம். அப்படியே நம்ம சின்ன சின்னதாக பொடிசு பொடிசாக கட் பண்ணிப்போம். கட் பண்ணிட்டு வரலாம் வாங்க. பச்சடிக்கு மேலும் தேவையான பொருட்கள் ஒரு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா. பச்சை மிளகா வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம். எனக்கு பச்சை மிளகா ஒரு தயிரில் போட்டால் பிடிக்கும், அதனால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வெள்ளரி பிஞ்சை கட் பண்ணிட்டு வந்துட்டோம். இது சின்ன சின்னதாக அப்படி கட் பண்ணிட்டு வந்துட்டோம். இது சின்ன வெள்ளரி பிஞ்சாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். சின்னது கிடைக்கல, அதனால தான் இந்த சைஸ் வாங்கினதை. இது தோல் கொஞ்சம் மொத்தமாக இருக்கும்ன்ட்டு சீவிட்டு அரிஞ்சு வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. இந்த சைஸ்க்கு அரிஞ்சால் போதும். இந்த மாதிரி தக்காளி தக்காளி இது மாதிரி சின்ன சின்னதாக, ரெண்டு பச்சை மிளகா நைஸாக இது மாதிரி இன்னும் நைஸாக கூட அரியுன்னா அரிஞ்சிக்கலாம். அது மாதிரி வெங்காயத்தை ரெண்டு அரிஞ்சு இது மாதிரி உதுத்து விட்டு வச்சுக்கணும். மணிக்காரமுந்தி, கொஞ்சோண்டு உப்பு. உப்பு நிறையா போட்டுறக்கூடாது, உப்பு கரிச்சிடும். அதனால் உப்பு லைட்டாக தான் போடணும். கெட்டி தயிர், இது மாதிரி கெட்டி தயிர். இது மாதிரி தயிர் எப்படி செய்கிறதுன்னு நான் ஒரு வீடியோ போடுறேன். இப்போ வெள்ளரி பிஞ்சு அதில் போட்டுக்கிறோம். தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம், கொஞ்சோண்டு உப்பு தாங்க, லைட்டாக. ஒரு கப்பு தயிர். தயிர் நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாங்க. இதை இப்போ நல்லா கலக்கி விடணும். தயிர் எவ்வளோ தேவையோ நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும்.
நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அது சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அதனால நான் போடல. தக்காளி பச்சை மிளகானா தே ஆப்ஷனல் தான். வெறும் வெள்ளரி பிஞ்சை கூட தயிரில் கலந்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க தயிர் பச்சடி ரெடி. இதில் நம்ம மணிக்காராந்தி எடுத்து வச்சிருந்தோம்ல, உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் எல்லாத்தையும் இதில் போடலாம். அப்படி இல்லை கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றோன்னா எப்போ சாப்பிட்றோமோ அப்போ தான் அதில் மணிக்காராந்தி போட்டு கலக்கணும். இல்லாட்டி காராந்தி அப்படியே நமுத்து போன மாதிரி ஆகிடும். இது சாப்பிடும்போது இப்படி மேலே மணிக்காராந்தி இப்படி தூவி இப்படி தூவி சாப்பிட்ணுங்க. இப்படி சாப்பிட்ணும். சாப்பிட்டிங்கன்னா இந்த இதோடு சேர்ந்து மணிக்காராந்தி சாப்பிடும்போது மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி மகளே.